English easy தான். புது பேக்ரவுண்ட்ல ஒரு கிரைம் வீடியோ போடணும் இல்லையா? இன்னைக்கு நம்ம பாக்குற கிரைம் என்ன அப்படின்னாக்கா கிட்னாப் சம்பந்தப்பட்ட வொக்காபுலரிஸ். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம், ஒவ்வொரு விதமான ஒரு பொருளை கடத்தினா என்ன சொல்லணும், ஆளை கடத்தினா என்ன சொல்லணும் அப்படின்னு ஒவ்வொன்றா நான் சொல்லி தர போறேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Okay, first one kidnap. கிட்னாப்னாக்கா ஒரு மைனர் குழந்தையோ மைனரான ஆளுங்களை அல்லது மென்டலி அவங்க ஏதாவது சேலஞ்சா இருக்காங்க அப்படின்னா அவங்கள கடத்துறதுக்கு தான் கிட்னாப். அதாவது அவங்களுடைய கார்டியன்ஸ் இருந்து ஒருத்தங்களை நீங்க கடத்திட்டு போறீங்க அப்படின்னாக்கா அந்த கடத்தல் பேர் தான் கிட்னாப். அப்படி இந்த மாதிரி மைனரா இல்லாம பொதுவாவே நீங்க ஆளை கடத்துறீங்க, அவங்க ஒரு இடத்துல இருந்து அவங்கள இன்னொரு இடத்துக்கு கூட்டி இது பண்ணிட்டு போறீங்க அப்படின்னாக்கா அவங்கள நம்ம அப்ப அந்த கடத்தல் என்னன்னு சொல்லுவோம் பாத்தீங்கன்னாக்கா அப்டக்ட். அப்டக்ட் அப்படின்னாக்கா அதுவும் ஆள் கடத்தல் தான், பட் இந்த மாதிரி சென்ஸ்ல சொல்லணும். அதுக்கு அடுத்தது தங்கம், வெள்ளி, வைரம், அந்த போதை பொருள் இதெல்லாம் நீங்க கடத்துறீங்க அப்படின்னாக்கா, நீங்கன்னா நீங்க இல்ல, இந்த மாதிரி கடத்தினா அதுக்கு என்னன்னு சொல்லுவாங்கனாக்கா எஸ், ஸ்மக்லிங். கரெக்ட். பொருள் கடத்துறது எல்லாமே ஸ்மக்லிங்ல வந்துரும். விமானத்தை கடத்துனாங்கன்னா, ஏதாவது வாகனத்தை எல்லாம் கடத்துனாங்கனாக்கா விமான கடத்தல் மட்டும் இல்லையாமா, வாகன கடத்தலையும் சேர்த்து இப்படிதான் சொல்லணும். என்னன்னு தெரியுங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? எஸ், ஹைஜாக். ஹைஜாக் அப்படின்னாக்கா விமான கடத்தல் பொதுவா. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா அந்த இப்ப ரீசென்ட்லி சினிமாஸ்ல எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க, நிறைய பெண்கள் எல்லாம் கடத்திட்டு போவாங்க, ஆளுங்களை எல்லாம் கடத்திட்டு போவாங்க, மனித உறுப்பு திருடுறதுக்காக, பிச்சை எடுக்க வைக்கிறதுக்காக, ப்ராஸ்டிடியூஷன்ல ஈடுபடுத்துறதுக்காக, இது மாதிரி ஏதோ ஒரு ரீசனுக்காக, ஆர்மில சேர்க்கறதுக்காக, that is ஆர்மினாக்கா இந்த ஆர்மியில ஒரு படை திரட்டுறதுக்காக ஆளுங்களை எல்லாம் கடத்திட்டு போறாங்க அப்படின்னாக்கா அதுக்கு பேரு ஹியூமன் டிராபிகிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த கடத்தல அப்படி சொல்லணும். இப்போ ஒரு கேள்வி கேட்கட்டா, வைரத்தை கடத்தினா என்னன்னு சொல்லுவோம்? ஒரு மைனரை கடத்தினா என்னன்னு சொல்லுவோம்? ஆளுங்களை பொதுவா கடத்தினா என்னன்னு சொல்லுவோம்? விமானத்தை கடத்தினா என்ன சொல்லுவோம்? நிறைய பேரை ஒன்னா கடத்தினா என்னன்னு சொல்லுவோம்? அவ்வளவுதான். கரெக்டா சொன்னீங்க. இங்கிலீஷ் ஈஸி தான்.